Friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா தாய்மை அடைந்த நாள் முதல் இறக்கும் தருவாய் வரையிலும் அனைத்தையும் இழக்கின்றாள் உனக்காக என்பதை நீ அறிவாயா? தன் கருவில் உதிர்த்தெழுந்த உன்னை சுமந்து கொண்டு இளமையை இழக்கின்றாள் உனக்காக. மரணமும் நேரிடக்கூடும் என்றாலும் ஆனந்தமாக பெற்றெடுப்பாள் உன் இன்முகம் காணுவதற்கு. அன்றிலிருந்து அவள் தூக்கத்தை தொலைக்கின்றாள் உனக்காக. தன் வயிற்றை பட்டினியில் கிடத்தினாலும் கூட பிள்ளை பசியறியாதிருத்தல் வேண்டுமென்று ஆரோக்கியத்தை இழக்கின்றாள் உனக்காக. தோள் மீறி வளர்ந்த பிள்ளை கூடாத பாவத்தை செய்தாலும் கூட அறியாமல் செய்த பிழை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடி கொண்டிருப்பாள். ஆகாதவனின் காலை பிடித்து கொண்டு சுயமரியாதையை இழக்கின்றாள் உனக்காக. மணமுடித்து கொடுக்கும் மருமகளிடம் மருமகனிடம் விழிகளில் நீர் வடிய சந்தோஷமாக வாழுங்கள் என்று கூறி பாசத்தையும் இழக்கின்றாள் உனக்காக. தனக்கு பேர குழந்தை வந்துவிட்டாலும் நீ நிலை தடுமாறி நிற்கையில் உன் வாழ்க்கை உன் கையில் என்று இல்லாமல் ஐயோ என் குழந்தை என்று துடிதுடித்து உயிரையும் தருவதற்கு தயாராக இருக்கின்றாள். இதற்கு மேல் பெற்றவளை பாரமாக எண்ணியவனின் எண்ணியவளின் மனதை அறிந்து நன்றாக வாழ வேண்டும் என்றெண்ணியவள் இறுதியில் தன் உயிரையும் இழக்கின்றாள் உனக்காக. அவள்தான் அம்மா. அம்மா என்றால் வெறும் வார்த்தை மட்டுமல்ல, உனக்காக அனைத்தையும் இழப்பவள். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. Thank you.